நம்ம ஃபேவரட் கேடி சீரியலோட சூப்பரான ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் எல்லா உண்மையுமே சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிடுறாங்க. திருவிழா முடிஞ்சு எல்லா உண்மைகளுமே உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ என்னை பற்றி உங்களுக்கு உண்மை தெரிய வந்துருச்சு. நான் இவ்வளோ நாளாக வந்து யாருங்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சது என்னோட தப்பு தான். ஆனால் அதுக்கு பின்னாடி நிறைய காரணம் இருக்குது. அது எல்லாமே உங்ககிட்ட சொல்லி நான் தான் வந்து உங்கள் மருமகன்னு சொல்லலாம்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொல்கிறாரு. நான் எவ்வளவோ உங்களை நம்பினேன். ஆனால் நீங்கள் இப்படி என்னை ஏமாற்றிட்டீங்களே, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களே. நீங்கள் எல்லா வகையிலுமே எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் யாருங்கிற விஷயத்த மட்டும் என்கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஷாக்கிங்காக இருக்கும்போது நம்ம சந்திரகலா அவங்க பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லக்கா, அந்த கிழவியோட பேரன் இவன் தான் அப்படின்னு. ஆனால் நீ தான் நம்பவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியை வெளியில் போக சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவன் என்னோட புருஷன், அவர் வெளியில் போகணும் அப்படின்னா நானும் அவர் கூட தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி, இவ்வளோ நம்பிக்கை துரோகத்தை எனக்கு பண்ணிட்டு நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணுமா, அதுக்கு நான் வந்து இந்த வீட்டில் மொத்தமாக இல்லாமல் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி பார்த்தீங்கன்னா கன் எடுத்து ஷூட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. எல்லாருமே பயங்கரமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த விஷயமெல்லாம் ரியலாக நடந்துச்சா அப்படின்னு பார்த்தா இது நம்ம ரேவதியுடைய கனவுல நடந்ததுங்க. இந்த கனவு கண்டு நம்ம ரேவதி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கார்த்திக் கேட்குறாரு. ஒரு பயங்கரமான கனவு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரேவதி. ரேவதி இதை கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கண்டிப்பாக இப்படியெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி தைரியம் சொல்லி தூங்க வைக்கிறாங்க ரேவதியை.